ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குருவணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு செவ்வாய் சுபத்துவமும் மருத்துவ தொழிலும் அப்படிங்கிற அமைப்பை தாங்க பார்க்க போறேன். எனது முதன்மை ஆசான் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுடைய கிரக சுபத்துவ பாவக சுபத்துவ கிரக பாவத்துவ பாவக பாவத்துவ பாவகம் பாவகம்னா ராசி, சூட்சும வலு. செவ்வாய்க்கும் சனிக்கும் கேது சேர்க்கை வந்து சூட்சும வலு. இதுக்குள்ளதாங்க ஜோதிடமே இருக்குது. இதைத்தான் நான் வலியுறுத்திட்டே வர்றேன். உண்மையாக ஜோ உண்மையான ஜோதிடம் அதில் தான் இருக்கு. எல்லாமே போக்கு காட்டும். நட்சத்திரம் போக்கு காட்டும், பாவகம் போக்கு காட்டும், ராசி போக்கு காட்டும், அம்ச நிலை போக்கு காட்டும். அதாவது போக்கு காட்டும்னா குறி காட்டும், இதுலதான் நடந்திருக்கும் அப்படிங்கிற அமைப்புலங்க. ஆனா சாரத்துல பலனே கிடையாதுங்க. சாரத்துல வந்து எதுக்கு இருக்கணும்னா சந்திரனுக்கு தான் சாரம் பார்க்கணும். ஏன்னா தசாபுத்தி அமைப்புகள் ஜாதகம் எவ்வளவு பிரைட்டா இருந்தாலும் சரி, அது கோடீஸ்வர ஜாதகமா இருந்தாலும் சரி, தசாபுத்தி சரியில்லைன்னா அவங்கள முன்னேற விடாது. இதையும் ஒரு வார்த்தையில சொல்ல முடியாது. எந்த அளவுக்கு முன்னேற விடாது, எந்த அளவுக்கு முன்னேற முன்னேற்றத்தை கொடுக்குங்கிறது கிரக நிலைகளை வச்சுதான் நம்ம சொல்லணும். தசாபுத்தி அமைப்புகள் அமைப்புகள் வாழ்க்கை சம்பவங்களை உறுதி செய்பவை. எனவே சந்திரனுக்கு வந்து சாரம் கண்டிப்பா வேணும். இதை நான் தெளிவுபடுத்துறேனே. இப்ப சந்திரன் பூர நட்சத்திரத்துல பிறந்தாங்கன்னா சுக்கிர தசையில அந்த ஜாதகர் பிறந்திருக்காருன்னு அர்த்தம். அடுத்தடுத்து சூரிய, சந்திர, செவ்வாய், ராகு, குரு தசைகள் வரும். அப்ப அந்தந்த தசாபுத்திகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்து தான் நம்ம பலனை சொல்லணும். லக்ன வலு அவசியம். நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கணும். ராசியும் ஸ்ட்ராங்கா இருந்தா ரொம்ப நன்மையான விஷயம். லக்கணத்துக்கும் சுப ஒளி இருந்து ராசிக்கும் சுப ஒளி பட்டு ராசி அதிபதி நல்லா இருந்தாருன்னா கொடுத்து வைத்த ஜாதகர்னு சொல்லிடலாங்க. கிரக சுபத்துவ பாவத்துவத்தின் படிநிலைகளை பார்க்கணும். சுபத்துவ பாவத்துவத்தை பார்த்தா மட்டும் பத்தாது, அதனுடைய அளவுகள், ஸ்டெப்ஸ் அதை பார்க்கணும். அப்பதான் அதுலதான் வாழ்க்கை தரம் ஒளிஞ்சிருக்கு. இப்ப இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Astro sai selvam ங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்து வர்ற வீடியோக்கள் உங்களுக்கு வரும். ஷேர் பண்ணீங்கன்னா நீங்க மட்டுமில்ல, உங்கள் உறவு வகையில உள்ளவர், நண்பர்கள், ரிலேஷன்ஸ் அவ்வளவு பேருமே அந்த வீடியோவை பார்த்து ஜோதிடத்தின் உண்மையான நிலையை புரிந்து கொள்ளலாம். அதன் மூலம் உங்களுடைய ஜாதகத்து பலன்களை என்னிடம் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். இந்த திரையில தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா உங்க ஜாதகத்துல தொழில், வேலை வாய்ப்புகள், திருமணம், கல்வி, உயர்கல்வி. ஒருத்தருக்காக வந்து எப்பவுமே படிச்சுட்டு இருப்பாரு, திருமணத்துக்கு பின்னும் படிக்கணுங்கிற ஆசை வரும். அப்ப அந்த ஆசையை தூண்டுவது புதனும் நாலாம் அதிபதியுடைய நிலைகள். அதை வச்சா நம்ம சொல்லணும். சுபத்துவம் ஒளிதாங்க ஜோதிடம். இது ரொம்ப பேருக்கு புரியல. ஒளிதான் ஜோதிடம். ஒளி பங்கம் அந்த தரத்துடைய கம்மி, இது குறைபாடுகள். ஒளி நல்லா வர வர சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதான் ஜோதிடம் சொல்லுகிற ரகசியமான விஷயம்.
அதனால எந்த ஒரு விஷயமானாலும் நீங்க என்னுடைய வாட்ஸ்அப்ல வாட்ஸ்அப் நம்ம தொடர்பு கொண்டீங்கன்னா கட்டண முறையில் தெளிவாக கிரக விளக்கத்தோடு சொல்வது எனது தனிச்சிறப்பு. உள்ளூர் நண்பர்கள், வெளியூர் நண்பர்கள், வெளி மாநிலத்தில் உள்ளவங்க, வெளிநாட்டில் உள்ளவங்க இதை உணர்வார்கள் நிச்சயம். ஒரு ஜாதகத்தை பார்த்தாங்கன்னா அடுத்து குடும்ப ஜாதகங்களை பார்க்க சொல்லுவாங்க. குடும்ப ஜாதகங்களை பார்க்கறதும் ஒரு சிறப்பான அமைப்பு. பலன்களை வெகு துல்லியமாக உறுதி செய்யலாம். இப்ப வீடியோக்குள்ள போவாங்க. தலைப்பு கிரக பாவக சுபத்துவ பாவத்துவத்துடைய பெரும் தலைப்பை வச்சுதான் உப தலைப்புகள் போட்டு வர்றீங்க. இனிமேலும் நிறைய போடுவாங்க, பாருங்க. செவ்வாய் சுபத்துவமும் மருத்துவ தொழிலும். மருத்துவத்துக்கு செவ்வாய் தாங்க முதல் காரகத்துவமே மருத்துவம். அப்புறம்தான் விளையாட்டு, அதிகாரம், ரியல் எஸ்டேட்டு, இந்த மாதிரி இன்ஜினியரிங் இருக்குல்ல, சிவில் இன்ஜினியரிங், இந்த மாதிரி வந்து செவ்வாயின் சுபத்துவத்துக்கு தகுந்தவாறு வந்துகிட்டு இருக்கும். சரி, ஒவ்வொரு துறையிலையும் மருத்துவத்துறையுமே தரம் தரம் இருக்கு. தலைமை மருத்துவராக இருப்பார், அவர் வந்து அறுவை சிகிச்சை நிபுணராக இருப்பார், சாதாரண மருத்துவராக இருப்பார். அது செவ்வாயுடைய சுபத்துவத்தை பொறுத்து அவருடைய லக்கண பத்தாம் இட தொடர்பு, ஆறாம் இட தொடர்பு, அவர் எப்படிப்பட்டவர், அவர் திறனானவரா, யோகா தசை வருதா. மருத்துவர்னு வந்துட்டால் எல்லாருமே உயர்நிலையா இருக்கிறது இல்லை, எல்லாருமே அறிந்ததுதான். அப்படிப்பட்ட அம்சங்களையும் ஜாதகத்துல தெளிவாக நீங்க அறிந்து கொள்ளலாம். இப்ப இந்த ஜாதகோட விவரத்தை சொல்றேங்க. இவர் ஆண், இருபத்தெட்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல பிறந்தவர். எட்டு இருபத்தி ஏழு இரவு மதுரையில பிறந்தவங்க. எழுபத்தி ஏழு வயசு ஆகுது. சிறப்பான மருத்துவர். அசுபதி ரெண்டாம் பாதத்துல பிறந்திருக்காரு. கேதசு நாலு வருஷம் நாலு மாதம் பதினாலு நாட்கள் இருக்க பிறந்திருக்காரு. அப்ப அப்படியே தசாபத்தி நம்ம கணக்கிடணுங்க. சந்திரன் தேய்பிறை சப்தமி, அதாவது ஒரு பாதி நிலையில சந்திரன் வந்து ஒளியா இருக்கக்கூடிய ஜாதகம். இதுல பாருங்க, லக்கணம் கும்ப லக்கணம் தான். கும்ப லக்கணத்தை லக்னாதிபதி திக்பலமா இருந்து பாக்குறாருங்க. கீழே செவ்வாய் ஒட்டலை. இதுதான் வந்து சுபத்துவ அளவு, சுபத்துவத்தின் அளவு. திக்பலமா இருந்து பாக்குறாரு. ஆள் ஸ்ட்ராங் ஆனாலுங்க. சரி, செவ்வாயில் அதாவது ஒரு மருத்துவம் சொன்னேன், செவ்வாய் புதன் வீட்டுல சுபத்துவம்ங்க. சனி இங்க வரல. இவருடைய குணத்தை சனி செவ்வாய் சேர்ந்தாலே லக்கணத்துக்கு தொடர்பு கொண்டா குணக்குறைவுன்னு வரும். ரெண்டு பேருமே ஒட்டவில்லை. அதுபோக செவ்வாய் சுபத்துவமாகும் போது சனி சம்பந்தப்படக்கூடாது. சனி செவ்வாயோட புரிதல் இதுதான். அப்ப செவ்வாய் வந்து எட்டாம் இடத்துல இருந்தாலும் சுபத்தன்மையோக இருக்காரு. ரெண்டாம் இடத்தை பாக்குறாருங்க. அப்ப செவ்வாய் ரெண்டாம் இடம் பத்தாம் இடம் இதெல்லாம் தொடர்பு கொண்டா மருத்துவராக இருப்பாங்க. எல்லாருக்குமே தொடர்பு கொண்டிருப்பாங்க. சுபத்துவமா இருந்து தொடர்பு கொள்ளணும். ரெண்டாம் இடத்துல செவ்வாயும் சனி சேர்ந்து போச்சுன்னா அவங்க கடுமையான வார்த்தையில பேசக்கூடிய வேற துறையில இருப்பாங்க. அப்ப ஒரு கிரக ஒரு ஜாதகத்துல சுபத்துவமான கிரகத்தை நம்ம பார்த்துக்கிட்டு அது எங்கே தொடர்பு கொள்ளுதுன்னு பார்க்கணும். அதோட காரகத்தை நம்ம பார்க்கணும். ஜோதிடம் எளிதான விஷயம் தாங்க. நம்ம புரிஞ்சுக்கிற அளவுக்கு புரிஞ்சுக்கிறோம். தப்பும் தவறுமா சொல்லிக் கொடுக்குறவன்ட்டு நம்ம பார்க்கக்கூடாது. அந்த மாதிரி சொல்றது வந்து நம்ம ஜோதிடத்தை உணர கண்டிப்பாக உணர வைக்க முடியாது. செவ்வாய் ரெண்டாம் இடத்தோட தொடர்பு கொள்றாருங்க.
இரண்டாம் இரண்டாம் அதிபதி பத்துல இருக்காருங்க. அப்ப ஒரு தொடர்புல பாருங்களேன், செவ்வாய் வந்து தொடர்பு சொல்லிட்டேன். இப்ப சூரியன், குருவும் சூரியனும் துணை கிரகங்கள். குரு பத்தாம் இடத்துல இருக்காரு, சூரியனை பாக்குறாருங்க. இப்ப இந்த ஜாதகருடைய அப்பாவும் நல்ல திறனான ஆனவருங்கிறது ஒரு விஷயம். இப்ப செவ்வாய் ரெண்டாம் இடத்துல தொடர்பு சொல்லிட்டாருங்க. சரி, ஒரு தொழில் வந்து மருத்துவ தொழில், அதுல இவர் எப்படி இருக்காரு அப்படிங்கறத சொல்லணும்ல. திருமணம் பாக்குறோம், திருமண பொருத்தம் பாக்குறோம், திருமணத்தோட தரத்தை சொல்ற மாதிரி மருத்துவம் தான், மருத்துவர் தான் இவர். இவருடைய தரத்தை நம்ம சொல்லணும்ல, இவர் எந்த அளவுக்கு ஆஹ் தொழில் செய்யறாருன்னு சொல்லணும்ல. அதுக்கு எதை பாக்குறது? எடுத்த உடனே பத்தாம் பாவத்தை பாக்கணுங்க. பத்தாம் பாவம் வந்து குரு இருக்காருங்க. முதல்ல கும்பலக்கணத்துக்கு இரண்டாம் அதிபதி வருமானத்தை கொடுக்கக்கூடியவர், பதினோராம் அதிபதி லாபத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் பத்துல இருக்கு. இதுலயே ஒரு சிறப்பு அம்சம் வந்துருச்சு பத்தியலா? ரெண்டு பதினொன்று கூடியவர் பத்துல இருக்கிறது சிறப்பு. அடுத்து செவ்வாயுமே இங்க ரெண்டாம் இடத்தை பாக்குறாரு. செவ்வாய் பத்தாம் அதிபதியாகி லக்கணத்துக்கு லக்கணத்துக்கு பத்தாம் அதிபதியாகி அந்த செவ்வாய் எட்டுல இருந்து குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். இது ஒரு சிறப்பு. ஆறாம் இடம் வெளிச்சமாகணும். வேலையோ தொழிலோ பண்றவங்களுக்கு பத்து ஆறு நிச்சயம் வெளிச்சமா இருக்கணும். நான் பார்க்கிற ஜாதகங்கள்ல அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நிச்சயம் ஒரு வேலை வாய்ப்பு தொழில இருக்கான்னு சொல்லுவேன். இப்ப இல்லையே அப்படின்னா தசாபுத்தி அமைப்புகள் ஏழரை சனி அஷ்டம சனி வந்தா கொஞ்சம் குறையும், தொழில இடர்பாடுகள் வரும், மீண்டு எழுந்துருவாருங்க. அப்ப அடிப்படை பலன் தான் நமக்கு முக்கியம். ஆறாம் இடத்துல ஆறாம் இடத்துல சூரியன் இருந்து மருத்துவ மருத்துவத்தை குறிக்கக்கூடிய இன்னொரு கிரகமான சூரியன் இங்க இருந்து குரு பார்வை வாங்குறாரு. பத்தாம் இடத்துல குரு வளர்த்திருக்காரு. ரெண்டு பதினொன்று கூடியவர் பதினோராம் இடத்தையே வந்து பாருங்க செவ்வாய் பார்க்கிறாருங்க. பதினோராம் இடத்தை லாபத்தை இந்த மருத்துவ மருத்துவர் லாபமாக நல்லா நல்ல விதமாக இருக்காருன்னு அர்த்தம்ங்க. அடுத்து பாருங்க, லக்கணத்துக்கு யோகாதிபதிகள் அஞ்சுல இருக்காருங்க. இவருடைய பிள்ளைகள் நல்ல தரமானவங்க. அஞ்சாம் இடம் இவருடைய சிந்தனை தெளிவா இருக்கும். சுக்கிரனும் புதனும் சேர்ந்து ரெண்டு யோகங்கள் சேர்ந்து பதினோராம் இடத்தை தொடர்பு கொள்றாங்க. அப்ப எப்படி அற்புதமான அமைப்பு பாருங்களேன். பத்துல குரு, அவர் ரெண்டு பதினொன்று கூட ஒரு வருமானத்துக்கும் லாபத்துக்கு கூடியவர் பத்துல இருக்காரு. பத்தாம் அதிபதியாகவே செவ்வாய் இருந்து எட்டுல இருந்து ரெண்டாம் இடத்தை பாக்குறாரு. இந்த குருவுமே ரெண்டாம் இடத்தை பாக்குறாரு. அப்ப லாபம் வரணும்ல. பதினோராம் இடத்தை அந்த செவ்வாயை பாக்குறாரு. பத்தாம் அதிபதி பதினோராம் இடத்தை பாக்குற அமைப்பு. சரி, லக்னத்துக்கு நான்கு அஞ்சு கூடிய கிரகம், நான்கு அஞ்சு கூடிய கிரகம். இந்த எட்டுல செவ்வாய் இருக்காரு பாருங்க, அதையும் நம்ம எடுத்துக்கலாம். ஒன்பதாம் அதிபதியும் நம்ம எடுத்துக்கலாம். அப்ப நல்ல யோகமான கிரக பாவக தொடர்பு இருக்கு பாருங்களேன். அந்த தொடர்புல சுபத்துவ பாவத்துவத்தை பார்க்கணுங்க. வேற ஜோதிடத்துல வேற வெளியே வேற பார்க்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. கண்டிப்பா இது ஆர்வலர்களுக்கு புரியும், தொழில்முறை ஜோதிடர்களுக்கு புரியும், பொதுமக்களும் நீங்க நல்லா பாருங்க. நான் சொல்ற கவனமா ஒண்ணுக்கு ரெண்டு தரம் பாத்தீங்கன்னா உங்க பிள்ளைகளுக்கு அந்த மருத்துவ ஆசை வந்துட்டாலே இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும். அவர் அதுல படிக்கலாமா, அவர் உயர்வா வருவாராங்கிறது நிச்சயமா ஜோதிடத்துல கண்டிப்பா சொல்லலாம். அப்ப இவர் சிறந்த மருத்துவருங்க. எழுபத்தி ஏழு வயசுலையும் தனியா கிளினிக் வச்சிருக்காரு, தனியார் கிளினிக் வச்சிருக்காரு. அதுல சிறப்பா பாக்குறாரு. இவர் ஆழ்நிலையானவர், ஒரு ஆன்மீகவாதி கூட.
அரசு சம்பந்தமான காவல்துறை அதிகாரிகள், கலெக்டர் இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் அவார்டு வேற வாங்கியிருக்காருங்க. அப்படிப்பட்ட சிறப்பான மருத்துவ மருத்துவ ஜாதகத்தை விளக்கியிருக்கேங்க. அப்ப சுபத்துவ கிரக சுபத்துவம் அவசியம், பாவக சுபத்துவம் மிக மிக அவசியம். கிரகம் மட்டும் வெளிச்சப்பட்ட அமைப்புல கிடையாது, பாவகமும் வெளிச்சமா இருக்கணும். இந்த அமைப்புல கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ அமைப்புல இந்த ஜாதகத்தை அருமையா தெளிவா விளக்கியிருக்கேங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.